ஓம் சாந்தி. நாம் தாமரை மலர் போல தூய்மையாக இருக்கின்ற ஆத்மா. நாம் புத்திசாலி ஆத்மா. நாம் சிரேஷ்ட செல்வந்தர்களாக இருக்கும் ஆத்மா. தந்தைக்கு குழந்தைகளாகிய நாம் தான் பிடித்தமானவர்கள். தந்தை நம்மைதான் முன்னேற்றுவதற்கான ஸ்ரீமத் கொடுக்கின்றார். நாம் எப்போதும் ஈஸ்வரிய வழிப்படி நடந்து நம்மை தூய்மையாக்கிக் கொள்கின்றோம். உலகில் அமைதியானது மகாபாரத சண்டைக்கு பிறகுதான் ஏற்படும் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் அதற்கு நாம் முன்னதாகவே தயாராக இருக்கின்றோம். நம்முடைய கர்மங்களை வென்ற நிலையை உருவாக்க முயற்சி செய்கின்றோம். சிருஷ்டியின் முதல், இடை, கடைசியின் ஞானத்தை சிந்தனை செய்து தந்தையின் நினைவின் மூலம் நாம் முழுமையாக தூய்மை அடைகின்றோம். அப்போது இந்த சிருஷ்டியில் மாற்றம் ஏற்படுகின்றது. தந்தைதான் ராஜ்யத்தை கொடுக்கின்றார். இந்த ஞானத்தை ஞானக்கடலாகிய தந்தையைத் தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது. இந்த ராஜயோகத்தை பகவான் தான் கற்பிக்கின்றார். பதித்த பாவனர் ஒரே ஒரு தந்தையாவார். நமக்கு இப்போது ஞானம் கிடைத்திருக்கின்றது. நாம் கர்மாதீத்த நிலை அடையும் போதுதான் உலகத்தில் அமைதி ஏற்படுகின்றது. நாம் தந்தையை மட்டும் நினைவு செய்கின்றோம்.
நாம் இல்லற விஷயங்களில் இருந்தபடி தாமரை மலர் போல் தூய்மையாக ஆகின்றோம். மேலும் சிருஷ்டியின் முதல், இடை, கடைசியின் ஞானத்தை சிந்தனை செய்தபடி இருக்கின்றோம். இப்போது நாம் ஈஸ்வரிய வழிப்படி நடக்கின்றோம். தந்தைக்கு குழந்தைகளாகிய நம்மைதான் பிடிக்கின்றது. இங்கே யார் விதை விதைக்கின்றனரோ அவர்கள் இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு அதனுடைய பலனை அடைகிறார்கள். இப்போது பந்தனம் விடுபடப் போகின்றது. பிறகு இருபத்தோர் பிறவிகளுக்கு ஒருபோதும் மானத்தை இழக்க மாட்டோம். இந்த மரண லோகத்தில் இது இறுதி பிறவியாகும். உண்மையிலும் உண்மையான சொர்க்கத்திற்கு செல்வதற்கான யுக்தியை மற்றவர்களுக்கு நாம் சொல்கின்றோம். நம்மை வைரத்திற்கு சமமாக ஆக்குவதற்காக சிவத்தந்தை வருகின்றார். இப்போது தந்தை பிரம்மா என்ற தங்கப்பெட்டியில் பிரவேசம் ஆகின்றார். தாரணை செய்வதற்கு தூய்மை தேவைப்படுகின்றது. காமம் மிகப்பெரிய எதிரி என்பது பகவானின் மகா வாக்கியம். நமக்குள் எந்த விகாரமும் இருக்கிறதா என தினந்தோறும் கணக்கு பார்க்கின்றோம். தந்தை இல்லாமல் நாம் மாயை மீது வெற்றி அடைய முடியாது. வெற்றி மற்றும் தோல்வியின் நாடகம் பாரதத்தில்தான் நடக்கின்றது.
நாம் தூய்மை அடைவதுதான் முக்கியமான விஷயமாகும். தந்தை வருவதே தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குவதற்காகத்தான். இந்த ஒரு கடைசி பிறவியில் தூய்மையாக இருப்பதால் நாம் சொர்க்கத்தின் எஜமானன் ஆகின்றோம். நாம் நமக்காக முயற்சி செய்கின்றோம். நம்முடைய ராஜ்யம் ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கின்றது. மரணம் தலை மீது நின்றிருக்கின்றது. நினைவின் யாத்திரையின் மூலம் நாம் விகர்மாஜீத் ஆகின்றோம். நாம் தான் செய்தியாளர்கள். அனைவருக்கும் மன்மனா பவ என்ற தந்தையின் செய்தியை கொடுக்கின்றோம். புத்திசாலி குழந்தைகளாகிய நாம் ஒவ்வொரு சக்தியையும் காரியத்தில் பயன்படுத்தும் விதியை அறிகின்றோம். நாம் எந்த அளவிற்கு சக்திகளை காரியத்தில் பயன்படுத்துகின்றோமோ அந்த அளவிற்கு அந்த சக்திகள் விருத்தியடைகின்றது. உலகில் ஒவ்வொரு ஆத்மா நம் மூலம் ஏதாவது பிராப்தியாக அடைந்து நம்முடைய குணங்களின் மகிமையை பாடும்படி செய்கின்றோம். அனைவருக்கும் நாம் ஏதாவது கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். முக்தி அல்லது ஜீவன் முக்தியை கொடுக்கின்றோம். ஈஸ்வரிய பட்ஜெட்டை தயாரித்து சர்வ சக்திகளையும் சேமிக்கின்றோம் மற்றும் சேமித்த சக்திகளின் மூலம் அனைத்து ஆத்மாக்களையும் யாசிப்பதிலிருந்து துக்கம் அசாந்தியிலிருந்து விடுவிக்கின்றோம். ஞானத்தின் தாரணை செய்வதற்காக தூய்மை அடைந்து புத்தி எனும் பாத்திரத்தை நாம் சுத்தமாக்குகின்றோம்.
தந்தைக்கு முன்னால் நேரடியாக அனைத்தையும் அர்ப்பணம் செய்து ஸ்ரீமத் படி நடந்து இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு ராஜ்ய பதவியை நாம் அடைகின்றோம். ஒவ்வொரு சக்தியையும் காரியத்தில் பயன்படுத்தி விருத்தி செய்யக்கூடிய சிரேஷ்ட செல்வந்தர் புத்திசாலி ஆத்மா நான். சுத்த சங்கல்பங்களை நம்முடைய வாழ்க்கையில் விலைமதிப்பற்ற பொக்கிஷமாக ஆக்கி செல்வந்தராக ஆகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.